ரெண்டாவது வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரட்சிப்பு. லூக்கா எழுதின சுவிசேஷம் அதனோட இருபத்தி மூணாம் அதிகாரம். இந்த பரதி ப பரதீசுக்குள்ளே எப்படி இருக்குன்னா, பேசப்படாததும் வாக்கு கெட்டாதமான வார்த்தைகளை கேட்டான் என்று அறிந்திருக்கிறோம். அந்த இடத்துல வந்து நம்ம எங்கள் உலகத்தில் பேசப்படாத வாக்கு கெட்டாத பெரிய காரியங்களை வந்து அந்த இடத்துல பேசப்படும். அவ்வளோ பெரிய மகிமா மகிமையான இடம்னு சொல்லிட்டு இந்த வசனத்தில் சொல்லியிருக்கு. வெளி வெளிப்படுத்தல் ரெண்டு ஏழுலேயும் அதே மாதிரி பரதீசில் எப்படி இருக்கும் அந்த இடத்துல வந்து ரெண்டு ஏழில் ஜீவ விருட்சத்தின் கனியை பு புசிக்க கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறது. அதனால் ஆண்டவர் வந்து க எப்படிப்பட்ட பாவிகளையும் எப்படிப்பட்ட குற்றவாளிகளையும் அவர் மன்னிக்க வல்லவராக இருக்கிறார், ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கள்ளன் வந்து இயேசு எப்படிப்பட்டவர்ன்றதை அறிஞ்சுக்கிட்டான். அவன் த பாவத்தை அறிக்கை செய்தான். தேவனை உண்மையான ஆண்டவர் என்று அறிந்து கொள்ள அவனுக்கு அந்த இடத்துல ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அவன் அந்த கிடைத்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டது நிமித்தம் பரலோகத்தின் நிச்சயத்தை அவன் பெற்றுக்கொண்டான்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். அதே போல தான் அந்த நாளில் கூட எத்தனையோ பாவிகள் நம்ம ஊரில் நம்ம சொந்த பந்தத்தில் எத்தனையோ கண்ணு முன்னாடி பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்டதுலேருந்து எனக்கும் ஒரு உறுத்தலாகவே இருந்துச்சு. நிறைய நம்ம மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டிருக்கோம், எத்தனையோ பேர் இன்னும் ரட்சிக்கப்படாமல் இருக்காங்களே, இவங்கெல்லாம் எப்போ ரட்சிக்கப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்காக நம்ம அதிகமாக ஜெபிக்கிறதே இல்லையேன்னு சொல்லிட்டு நான் அப்புறம் ஜெபித்தேன். ஆண்டவர் வந்து இந்த வார்த்தையின் மூலம் எல்லாரும் க நம்ம ஜெபிக்கணுன்றதை வந்து க ரட்சிக்கப்படாத பாவிகளுக்காக அவங்க மனம் திரும்புதலுக்காகவும் நம்ம வந்து ஜெபிக்கணும் அப்படிங்கிறத இந்த வார்த்தையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆமேன். ஸ்தோத்திரம்.